புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 43. இது இன்னைக்கே இப்பவே என்கிற பிரசவ வலிதான். முடிவுக்கு வந்தாள் முருகாயி. படுத்தாயி, நல்லா படு. முதுகு தண்டு தரையழுந்த அவளை அழுத்தமாய் படுக்க வைத்து தொடை இரண்டையும் பிடித்து மெல்ல மெல்ல மேலே உயர்த்தினாள். ஐயோ ஐயையோ யாத்தே! செயற்கை வலியில் சிதறினாள் செல்லத்தாயி. அதே இடத்திலிருந்து மொக்கராசை வெளியே எடுத்தவளும் முருகாயிதான். அவன் பிறப்பே விவகாரம்தான். பொதுவாக பெண்ணுறுப்பிலிருந்து வெளிவரும் பிள்ளை நீச்சல் அடிக்கும் பாவனையில் தலையை முன்னீட்டித்தான் வெளிவரும். மூஞ்சி தரை பார்த்திருக்கும். ஆனால் அண்ணாந்து பிறந்தவன் மொக்கராசு. வானுக்கு முகம் காட்டி பூமிக்கு வந்தவன். ஆத்தாவின் தொப்புள் கொடியிலிருந்து அவனை அறுக்கப்பட்ட பாடு பெரும்பாடு. சாமி, செல்லத்தாயி இரண்டாவது பிள்ளைக்கும் அப்படி ஆயிரக்கூடாது சாமி. உதடுகள் அறியாமல் மனசுக்குள் முணுமுணுத்து கொண்டே முருகாயி செல்லத்தாயி தொடைகளை மெல்ல மெல்ல இன்னும் இன்னும் மேலுயர்த்தினாள். வந்ததே வலி. உங்க வீட்டு வலி எங்க வீட்டு வலி இல்லை. முள் சாட்டைகளை எல்லாம் மொத்தமாய் அடுக்கி மின்னல் வேகத்தில் சுண்டி இழுத்தது மாதிரி வலி. ஒரு வலி, ரெண்டு வலி, மூன்று வலி. பொழுக்கென்று தலை காட்டியது குழந்தை. கவிழ்ந்த தலை, கத்தை முடி, கசகசப்பாய் பிசுபிசுப்பாய். ஆ ஐயோ பல்கடித்தாள் செல்லத்தாயி. ஆச்சு ஆச்சு அம்புட்டு தான். கொழுக் மழுக்கென்று வழுக்கி வெளியே வந்தது குழந்தை தொப்புள் கொடியோடு. பொம்பளை புள்ள. குழந்தையை எடுத்து இடக்கையால் தலை தாங்கி ஆறியிருந்த வெந்நீரை அள்ளி பச்சென்று அடித்தாள் பச்சை குழந்தை முகத்தில். சிலிர்ப்பு காட்டியது பூமிக்கு வந்த புதிய ஜீவன். அழுத்தமான கழுத அழுகுதா பாரு. சின்ன கழுதைக்கு முருகாயி கொடுத்த முதல் பாராட்டு. குழந்தையின் வாய்க்குள் விரல் விட்டு அக்கி எடுத்தாள். வெள்ளை துணியால் மேனி துடைத்தாள். தலைகீழாய் பிடித்து கொஞ்ச நேரம் குழந்தையை அளவிட்டாள். லேசாய் தலையுயர்த்திய செல்லத்தாயி பொம்பளை புள்ளையா என்று சலித்து மீண்டும் தலை சாய்த்தாள். பிளேடை எங்க வச்சேன்? செல்லத்தாயி உதறிய உதறலில் அது சோள மூட்டைக்கு அடியில் கிடந்தது. குழந்தையை சாய்க்காமல் தான் மட்டும் சாய்ந்து அதை எக்கி எடுத்தாள் முருகாயி. நான்கு விரல் கடை விட்டு தொப்புள் கொடியறுத்து முடி போட்டாள். தாயும் சேயும் நலம். வீட்டில் என்னவோ ஏதோவென்று நிலை மறந்து நின்ற கோழிகள் முடிவு சுபம் என்ற சூழல் அறிந்து எந்த இடத்தில் விட்டனவோ அந்த இடத்திலிருந்து மீண்டும் கொக்கரிக்க ஆரம்பித்தன.